யாரெல்லாம் குமார் அரசி சேர்ந்தா சூப்பராக இருக்கும் பார்க்கவே அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு ஹைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. கோர்ட்டில் எல்லாரையும் சாட்சிக்கு ஏற்றுறாங்க. நீதிபதி பார்க்குறாங்க, எல்லா தரப்பு ஆதாரத்தையும் காமிக்கிறாங்க. பாண்டியன் பேசுனது, முத்துவேல் பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு அதாவது அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்குங்கிறத அவரும் தெரிஞ்சுக்கிறாரு. அதெல்லாம் சும்மா வாங்க, நீதிபதியாக வந்திருக்காங்கன்னா எத்தனை சட்டம் படிச்சிருப்பாங்க, ஒரு குற்றவாளியாக இல்லையான்னு அவங்களோட இதில் கொஞ்சமாவது கணிப்பாங்க இல்லையா? அதில் வந்து பாக்கியம்தான் புருடா விடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இந்த கேஸை பற்றி இன்ஸ்பெக்டர் அம்மா விசாரிக்கிறாங்க. ஏம்மா நீ கொஞ்சமாவது விசாரிப்பியா இல்லையா? இல்லை your honour, பொண்ணு வீட்டுக்காரவங்க அந்த சைடில் கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்குது அந்த அம்மா. ஆமாங்க, அந்த பொண்ணு என்ன பண்ண முடியும், அவங்க கேஸை எடுக்க மாட்டேன்னு சொன்னால் நீ காசை வாங்கிட்டு வெளியில் விட்டுட்ட அப்படின்னு இந்த பாக்கியம் என்ன வேணாலும் பண்ணும், மேலிடத்துக்கு போகும் அப்படின்னு சொன்னது என்னமோ கரெக்டு தான். ஆனால் நீதிபதி பார்க்குறாங்க, ஒரு பொண்ணு வந்து கொடுக்குறாங்க கேஸு, நீ எடுக்கிற தப்பு இல்லை தான், ஆனால் என்ன நியாயம் இருக்குது, என்ன உண்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் விசாரிக்க மாட்டீங்களா? அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பொண்ணு வீட்டு தரப்பில் போய் அங்கே போய் விசாரிச்சிருக்கணும், இங்கே பாண்டியன் குடும்பத்தை மட்டும் விசாரிச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார், அது வந்து அந்த பொண்ணே அப்படிங்கிற அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சா அது தாறுமாறு தக்காளி சட்டின்னு உளருது தங்கமயில். அடுத்து பார்க்குறாங்க, இல்லை இதை வச்சு நான் முழுசாக தீர்ப்பு சொல்ல முடியலை, முழுசாக ஆதாரமும் கொடுக்க முடியலை, அதனால் இவங்களுக்கு நான் ஜாமீன் தர்றேன், இன்னும் நீங்கள் பக்காவாக நீங்கள் வந்து ஆதாரத்தை கொடுத்தீங்கன்னா இந்த கேஸ் உங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி தீர்ப்பை சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க விடுதலை ஆகி, அதாவது ஜெயிலேருந்து வெளியில் வராங்க. தீர்ப்பு இன்னும் ஜெயிலில் நடந்து கோர்ட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, முழுசாக இன்னும் வரலை. ஆனாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சக்திவேலு முத்துவேலு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சந்தோஷம். கோமதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி. பாண்டியன் அவர் பாட்டுக்கு போக போகிறாரு, முத்துவேலு தாங்க கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அண்ணே எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் என்ன கைவிடலையே அண்ணேன்னு கட்டி பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க. அடாடாடா என்ன சொல்கிறது போங்க, இதைத்தான் மலை ஏறினாலும் மாமன் தயவு தேவைன்னு சொல்லுவாங்க. அடுத்து எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து அவங்கவுங்க சகஜமாக வேலையை பார்க்குறாங்களா. சரவணன் கொதிச்சு போகிறான், அப்படியே துள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. டேய் கொஞ்சம் யதார்த்தமாக இருடா, இல்லை என்னால் இருக்க முடியல அப்படிங்கிற பாண்டியன் மட்டும் கொஞ்சம் சோகமாக இருக்காரு. அப்பா ஏன்ப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு நம்ம சரவணன் கேட்குறாரு. ஏன்னா சரவணனுக்கு அப்பா பேச்ச தட்டாத பிள்ளையாச்சே மற்ற அஞ்சு பிள்ளையில. பாண்டியன்ட்ட போயிட்டு என்னப்பா ஏன்ப்பா அப்படி இருக்கீங்க? இல்லைடா எனக்கு ஒரே மாதிரியா குற்ற உணர்வாக இருக்குடா, நான் உன் பேச்சை உனக்கு உனக்கு லவ் பண்ண பொண்ணே சேர்த்து வச்சிருக்கணும்டா, நான் தான் நான் தான் சொல்லி உன் வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டேனே. அப்பா அதெல்லாம் வேணாம் விடுங்கப்பா, நான் நல்லா இருக்கணும் தானேப்பா நினச்சிருப்பீங்க, இப்படி நடக்கணும் உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படிங்கிறாங்க. செந்திலுக்கிட்டையும் டே என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு பாண்டியன் கேட்டோன்னு செந்திலுக்கு தாங்க முடியலை. ஐயோ நம்ம காங்கிறது என்ன கனவா நினவா அப்படின்ட்டு, ம் என்னப்பா அப்படிங்கல. இல்லைடா நீ அப்போவே சொன்ன இந்த திருட்டு கும்பல் முந்திக்கிற முன்னாடி நம்ம போகணும் அப்படின்ட்டு, நான் அப்போ கூட இவன் என்ன கேட்குறது அப்படின்ட்டு அப்படின்னு நான் இருந்தது தப்புடா, இல்லைப்பா நம்ம தப்பு பண்ணலை, அப்புறம் அதுக்கு ஏன் நம்ம பயப்படணும், நீங்கள் இருந்துட்டீங்கப்பா அப்படின்னு செந்தில். அதாவது அப்பன் இறங்கி வந்தானே இவர் இறங்கி வராருங்க. இல்லைன்னா மற்ற நாளாக இருந்தால் ஆமாம் நான் சொன்னதை கேட்டிங்களா அப்படின்னு செந்தில் சொல்லியிருப்பார் இல்லையா. ஆனால் இன்னைக்கு பாண்டியன் இறங்கி வந்தானே இவரும் உங்கள் மேலே என்னப்பா தப்பு, நம்ம தப்பு பண்ணலன்னு நினச்சிங்க அப்படி இப்படிங்கிறாங்க. ஆளாளுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லடி உன் அண்ணங்க இருக்கிற கோவத்துக்கு நம்ம மேலே பழிய போட்டிருக்கலாம், பரவாயில்ல அப்படிங்கல நம்ம பொண்ணு அன்னைக்கு விட்டு கொடுத்ததுனால அன்னைக்கு நம்ம அதான் சொல்லுவாங்க முன்கை நீண்டா முழங்கை நீளம் அப்படிம்பாங்க. அன்னைக்கு ஒன்று பண்ணாங்க தியாகம், குமாரை விட்டு கொடுத்தாங்க இல்லையா, அதனால இன்னைக்கு இவங்களும் நின்று நின்று இறங்கி வேலை பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இங்கே இந்த வீட்டில் அப்பத்தா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுது. எப்படியோ பாக்கியம் பண்ணுனதுல ஒரு நல்லது நடந்திருக்கு, என் பிள்ளைங்க ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க, அதாவது பசங்களும் பொண்ணும் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்த நாள் போயிட்டுருக்கு. அவங்க அவங்க அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, சுமூகமாக போயிட்டுருக்கு. அப்போ குமார் வந்துட்டு அம்மாச்சி அப்பத்தா அப்படின்னு வராரு. என்னையா நம்ம குடும்பம் இப்போயே நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு, ரெண்டு குடும்பமும் ஒன்றாகணுன்னா நீ தான் அப்பத்தா மனசு வைக்கணும் அப்படிங்கல. என்னடா அப்படிங்கல, உனக்கு தெரியாத மாதிரி கேட்காத அப்படின்னு கன்னத்தில் இடிக்கிறாரு. சரி சரி விடு, என்ன உன் அத்தை மகளை முடிக்கணுமா பேசி, ஆமாம் அப்பத்தா அப்படிங்கிறாங்க. விடு நான் எதுக்கு இருக்கேன், ஆ இப்போ ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது என்னோட வேலை அப்படின்னுட்டு கூப்பிடுறாங்க முத்து வேலையும் சத்து வேலையும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இதில் என்ன இருக்குது, அந்த பொண்ணு என் மயனை அன்னைக்கு ஜெயிலுக்கு போக விடாமல் காப்பாத்துனா, அதனால எனக்கு மருமகளை வர எனக்கு சந்தோஷம்தான். யாராவது சக்திவேலா இதை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு முத்துவேலு. அதுக்கப்புறம் சரி நம்ம கோமதிட்ட கேட்டுகிட்டே போய் பொண்ணு கேட்போமா, அதெல்லாம் வேணாம், என் மக என்ன சொன்னாலும் கேட்பா அப்படின்னு அப்போத்தான் என்ன நடக்குதோன்னு தெரியாமல் கூட சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பூ பழத்தட்டோட போகிறாங்க. அங்கே போன கையோட வாமா வாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அண்ணே வானே அப்படின்னு தடபுடலாக வரவேற்கிறதுன்னு வாங்க மாமா வாங்க சித்தப்பா வாங்கப்பா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட அது இதுன்னு அப்படியே பார்த்தா தடபுடலாக வைக்கிறாங்க, விருந்து சாப்பிட்றாங்க. என்ன விஷயங்கள பையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க தாம்பூலத்தட்டெல்லாம். கோமதிட்ட அப்பத்தா முன்னாடியே பேசி முடிச்சிருது. எனக்கு என்னம்மா, எனக்கு இனிமேல் வாழ்க்கைன்னு ஒன்றுமே இல்லைம்மா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நானும் என் புருஷனும் கடமைப்பட்டிருக்கம்மா, இதில் எந்த பேச்சுக்கும் மாற்றமே இல்லை. என் புருஷனும் இல்லை என் பிள்ளையோ நீங்கள் கேட்குறதுக்கு பொண்ணை கேட்கையில மா மாட்டேன் குமார் தப்பானவன் அப்படின்னு வேணான்னு சொன்னான்னா அந்த நிமிஷமே நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேம்மா. எப்பேற்பட்ட உதவி செஞ்சுருக்கீங்க, இப்போ தான் அவன் திருந்திட்டானே, திருந்துறானோ இல்லையோ என் பிள்ளை உன் வீட்டில் வந்தால் நீயும் சரி என் அண்ணிங்களும் சரி நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால நான் நான் அவங்க என்ன சொன்னாலும் சரி நல்லதாக சொன்னால் நான் ஓகேம்மா, இல்லையா எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்ல இதை அரசியும் பாண்டியனும் கேட்டுறாங்க. அப்பா அப்படிங்கல பேசாமல் இருமா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அம்மாவோட முடிவை தெரிஞ்சுக்கிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண முடியலை. சபையில் வச்சு முத்துவேலும் சத்துவேலும் தட்டில் பூப்பழத்தோடு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னு ஆசையாக இருக்குது, என் பையன் திருந்திட்டான், கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்குது, மாறிடுவான். ஏன்னா அவன் வளர்ந்த விதம் அப்படி. இல்லை இல்லை நான் வளர்த்த விதம் அப்படி. பாண்டியன் மாதிரி பிள்ளையில வளர்க்க முடியுமா? பாரு, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை சொக்க தங்கமாக கதிரை வளர்த்து வச்சுருக்கீங்க. நான் தான் அப்படி முரடு கரடாக வளர்த்துட்டேன். இனிமேல் உங்கள் வீட்டுக்கு மருமையை நான் வந்துட்டான்னா அவனும் நல்லவனாக மாறிடுவான். இங்கே பார்த்தா பழனிக்கு சந்தோஷம் தாங்கலை. அவ சுகன்யாவுக்கு என்ன இது, எப்போ இவங்க அடிச்சுக்கிறாங்கன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. அடுத்து பார்த்தா என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் உங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளா நாங்கள் ஆசைப்பட்றோம், நீங்கள் என்ன சொல்கிற பாண்டியா அப்படிங்கல பார்க்குறாங்க அரசியை. அந்த பிள்ளை கண்ணை அப்படியே சரிங்கிற மாதிரி சம்மதம் சொல்ல குமார் அதை கவனிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சந்தோஷம் தாங்கலை. அப்புறமா பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு நான் மறு பேச்சே சொல்ல மாட்டேன் மச்சான், நீங்கள் எப்படி இந்த வார்த்தை சம்மதமானு கேட்குறீங்க அப்படின்னு எந்திரிச்சு பட்டுன்னு கையை பிடிக்கிறாரு முத்துவேல் கையை. பாண்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மச்சான், இன்னைக்கு நான் என் பிள்ளைகளோட எல்லாம் இங்கே வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கோன்னா அதுக்கு நீங்கள் வந்து நின்னது தான். அப்போ தான் தெரிஞ்சிச்சு உறவோட மதிப்பு மரியாதை. நான் கொஞ்சம் முடுக்கா மிருக்கா இருந்துட்டேன். காதலிச்சு கல்யாணம் பண்ணுறது தப்பா, இவங்க ஏன் இப்படி குறை சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் மிடுக்காவே இருந்துட்டேன். இல்லை பாண்டியா விடு, உன் மேலே என்ன பண்ணுறது, நாங்களும் கொஞ்சம் கோவமாக இருந்துட்டோம், என்ன ஊர் உலகத்தில் இல்லாதான்னு விட்டு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, என்ன நடந்தாலும் சரி, என் பொண்ணு நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போவே கூட கூட்டிகிட்டு போங்க, அவள் இனிமேல் என் பொண்ணு இல்லை, உங்கள் வீட்டு மருமக, இதுக்கு என்ன கேள்வி அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சந்தோஷம் தாங்கலை, அப்படியே கட்டிக்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. ம் டே பா மாப்பிள்ளை அப்படின்ட்டு வராங்க. நம்ம அப்போ தான் அப்புறம் நீங்கள் என் ரெண்டு பிள்ளைக்கும் சம்மந்தி ஆகுறீங்க அப்படின்னு பாண்டியனை பார்த்து அம்மாச்சி கேட்குது. உடனே பார்க்குறாரு பழனி, எனக்கு தாந்த கொடுப்பனை இல்லை, ஏன் ஒரு சீக்கிரம் ஒரு பொண்ணை பெருமாமா அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி உடனே எதுக்கு, இல்லை சும்மா பொண்ணை பெக்க சொன்னேன், நம்ம ஒரு பையனை பெற்று கொடுப்போம். ஆ அது சரி, ஏண்டி அக்கா பிள்ளைய கொடுக்குறது இல்லையா அப்படிங்கிறாங்க. மவனே நீ என்ன சொன்னேன்னு தெரியுதுன்னு காதை பிடிச்சி திருகுறாங்க. ஆ ஊன்னு கத்திக்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்களா. கதிரு ராஜி இவ்வளோ செல்லமாக சினுங்கிறத பார்த்து அந்த பெற்றவங்க மனசு சந்தோஷம் அடைகிறாங்க. அடுத்து பழனிவேல் மட்டும் உருன்னு இருக்காரு. என்னடா உனக்கு சந்தோஷம் இல்லையா? சந்தோஷம்தான், என் மச்சான் கூட முப்பது வருஷமாக ஒட்டிக்கிட்டு இருந்தேன். ஆ முப்பது வருஷமாக என் அண்ணங்க வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா அவங்க ஒட்டிக்கிட்டாக சம்மந்தியா, நான் தான் தள்ளி நிற்கிறேன் அப்படிங்கிற. டே உன்னை யாரா தள்ளி நிற்க சொன்னது? ராஜி ஓ மகடா, அரசி ஓ மருமகடா, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து அணைச்சிக்கிறாங்க. அப்படியே எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து ஓஹோன்னு பார்த்தீங்கன்னா தடபுடலா இப்போ ஒரு தும்மா ஒரு துக்கம் நடந்த வீட்டில் சந்தோஷம் நடக்கணும்பாங்க இல்லையா, அதனால் ஊரே ஜாம் ஜாம்னு கொண்டாடுற மாதிரி அரசி குமார் கல்யாணம் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே பார்த்தாங்க இல்லையா பாண்டியன் அக்கா பையனை, அவங்களுமே வராங்க. வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. நீ நல்லா இரு அரசி, எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க. குமாருமே ஒன்றுமே சொல்லிக்கலங்க, ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கார். சூப்பராக கல்யாணம் நடக்குதுங்க. இந்த வகையில் இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் யாருக்கெல்லாம் இந்த ஜோடி சேர்ந்தா நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.